அனைவருக்கும் வணக்கம். உலகமே அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவலை இந்த நாளிலே உங்களுக்கு மத்தியிலே சொல்ல வந்திருக்கிறேன். 1 லட்சம் கிறிஸ்தவர்கள் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 18,000 திருச்சபைகள் அடித்து நொறுக்கி கொளுத்தப்பட்டிருக்கிறது. 2000க்கு மேலான பள்ளிகள், கிறிஸ்துவ பள்ளிகள் எரிக்கப்பட்டு பிள்ளைகள் எல்லாம் கல்வி கற்க முடியாமல் துரத்தப்பட்டிருக்கிறார்கள். 1 லட்சத்துக்கு மேலான கிறிஸ்தவர்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அநீதி எங்கு நடந்தது தெரியுமா உங்களுக்கு? அதை குறித்து பேசத்தான் இந்த நாளிலே உங்களுக்கு மத்தியிலே வந்திருக்கிறேன். நீங்கள் இதுவரை இந்த Christhuva Arasiyal என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது எங்களை உற்சாகப்படுத்தும். இதை போல முக்கியம் வாய்ந்த சிறப்புமிக்க காணொளிகளை உங்களுக்கு முன்பாக கொண்டு வந்து சேர்க்க எங்களுக்கு அது உதவும். இந்த தகவலை பதிவு செய்வதின் நோக்கம், உலகமே இன்று பாலஸ்தீனத்துக்கு ஏற்பட்ட ஒரு அநீதியை குறித்து பேசிக் கொண்டிருக்கிற நாட்களிலே கிறிஸ்தவர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட இப்படிப்பட்ட அநீதியை ஒருவரும் பேசவில்லை என்ற ஒரு சூழ்நிலையில்தான் கிறிஸ்தவர்களும் இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை அடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக பேசுகிற ஒரு குரல் வேண்டும், அவர்களுக்காக யாராவது பேச வேண்டும் என்ற காரணத்தினாலே இன்று உலகத்தில் இருக்க அத்தனை மக்களும் அதிர்ச்சி உடையக்கூடிய இந்த செய்தி பல நாட்கள் மறைக்கப்பட்டு வெளிவராத இருந்த அந்த சூழ்நிலையிலே ஒரு மனிதன் தான் இதை வெளியே கொண்டு வந்தான். அவனை குறித்து அதிகமாய் நான் பேசுவதற்கு முன்பாக இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் அநேகருக்கு இதை ஷேர் செய்யுங்கள். எங்களுடைய நோக்கம் அதிகமான இப்படிப்பட்ட செய்திகளை வெளியே கொண்டு வர வேண்டும். அதற்கான உங்கள் உதவிகள் எங்களுக்கு தேவை. இதிலே நாங்கள் ஒரு மாபெரும் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் செய்வதற்கான ஒரு முயற்சியை எதிர்பார்க்கிறோம். அநேகர் இதை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். வாருங்கள், காணொலிக்குள்ளாக போவோம். இதுவரை அதிகமாய் பேசாத கிறிஸ்தவர்களுடைய படுகொலை நைஜீரியா என்ற நாட்டிலே நடக்கிறது. நைஜீரியா தேசத்திலே கடந்த 10 ஆண்டுகளாக பல லட்சம் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமிய தீவிரவாத இயக்கத்தினாலே கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அங்கு 2 தீவிரவாத இயக்கங்கள் தொடர்ந்து கிறிஸ்தவர்களை படுகொலை செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கொலை செய்ததின் அந்த முழு விவரத்தை தான் இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக சொல்ல வந்திருக்கிறேன். ஏனென்றால் ஐநா மற்றும் உலகத்தில் இருக்க அனைத்து அமைதியை விரும்பும் நாடுகள் கூட இதுவரை கிறிஸ்தவ நாடுகளிலே, இஸ்லாமிய தேசத்திலே கிறிஸ்தவர்கள் இருக்கிற பகுதியிலே இப்படி கொலைகள் நடக்கிறது, வன்முறை நடக்கிறதை யாரும் பெரும்பாலான கண்டிக்கவில்லை, கண்டுகொள்ளவில்லை.
ஆனால் கடந்த நாட்களிலே அமெரிக்க தேசத்தில் இருக்கிற ரியல் டைம் என்ற ஒரு ஸ்டாண்டப் காமெடியை செய்கிற பில் மஹர் என்ற ஒரு மனிதன் தான் HBO என்ற ஒரு தொலைக்காட்சி நிலையத்துக்கு சமீப காலத்துக்கு முன்பாக ஒரு இன்டர்வியூ தருகிறார்.
The fact that this issue has not gotten on people's radar, it's pretty amazing.
Right, no one's talking about it.
If you don't know what's going on in Nigeria, your media sources suck. You are in a bubble. Not, and again, <laughs> I'm not a Christian, but they are systematically killing the Christians in Nigeria. They've killed over 100,000 since 2009. They've burned 18,000 churches. This is so much more. These are the Islamists, Boko Haram. This is so much more of a genocide attempt than what is going on in Gaza. They are literally attempting to wipe out the Christian population of an entire country. Where are the kids protesting this?
அதில் முதல் முதலாக அவர் பேச ஆரம்பிக்கும் போது, காசாவை குறித்து இப்படி பேசுகிறீர்கள், உலகத்தில் அத்தனை நாடுகள் பேசுகிறீர்கள், ஆனால் கிறிஸ்தவர்கள் லட்சக்கணக்கில் கொலை செய்யப்பட்டிருக்கிற இந்த நைஜீரியாவை குறித்து ஏன் பேச மறுக்கிறீர்கள் என்ற ஒரு செய்தியை உலகத்துக்கு முன்பாக வைத்தார். அந்த கடந்த வாரத்திலிருந்து தான் இந்த செய்தி உலகமெங்கும் வேகமாய் பரவ ஆரம்பித்திருக்கிறது. அனைவரும் போய் தேட ஆரம்பித்திருக்கிறார்கள், நைஜீரியாவிலே எப்படி மக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இரண்டு பக்கம் நைஜீரியாவில் இருக்கிற கிழக்கு மேற்கு என்ற பகுதியிலே ஒரு பகுதியிலே 51% இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், 1% 41% கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இரண்டாய் நைஜீரியா பிரிந்திருக்கிறது. ஆனால் அதில் இருக்கிற மக்களுக்கு மத்தியிலே தான் இவ்வளவு குழப்பங்களும் பிரச்சனையும் வருகிறது. அதற்கு முதன்மையான காரியம் யார் என்று சொன்னால், அந்த தீவிரவாத இயக்கம் கடந்த 10 ஆண்டுகளிலே 1 லட்சத்துக்கு மேற்பட்ட கிறிஸ்தவர்களை படுகொலை செய்திருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு வன்மையாக கண்டிக்க வேண்டும். இது வன்மையாக கண்டிப்பதற்கு மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் எழுந்து இதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இரண்டு தீவிரவாத இயக்கம், ஒன்று Boko Haram என்பதும் மற்றொன்று புலானி என்ற முஸ்லிம் மருதானி பழங்குடி மக்கள் ஆகிய இருவரும் இந்த கிறிஸ்தவர்கள் அந்த தேசத்தில் இருக்கிற அடிப்படைவாதமாகிய அந்த இஸ்லாமிய கருத்துக்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதற்காக இவர்களை படுகொலை செய்வதாக அவர்கள் அறிக்கையிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அங்கு வாழ்கிற அந்த தேசத்தை ஆள்கிற அந்த புகாரி என்பவர் 8 வருடங்களாக ஆட்சி செய்கிறார். ஆனால் இதை குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த தீவிரவாத அந்த குழுக்களை அவரால் எதையும் செய்ய முடியவில்லை. எவ்வளவு அநீதி தெரியுமா? 2000 பேருக்கு மேலாக மக்கள் கடத்தப்படுகிறார்கள். 200 பேர், 100 பேர் என்று அந்த மக்கள் எல்லாம் போய் அகதி முகாமிலே வாழக்கூடிய சூழ்நிலை கிறிஸ்தவர்களுக்கு அந்த நைஜீரியாவில் இருக்கிறது. எண்ணி பாருங்கள். அந்த நிகழ்வுகள் எல்லாம் கூட என்னால் போட முடியும். ஆனால் யூடியூப் ரெஸ்ட்ரிக்ஷன் மூலமாக அதெல்லாம் தடை செய்யப்படுகிறது. அதால் தான் அந்த வீடியோக்களையும் போட்டோக்களையும் உங்களுக்கு காட்ட முடியவில்லை. நெஞ்சு அப்படியே கொதிக்கிறது. நீங்கள் இதை எந்த உலக நாடுகளும் ஏன் கண்டிக்கவில்லை இது வரைக்கும்?
ஏன் இந்த அமைதியா இருக்கிறார்கள்? இப்படிப்பட்ட அநீதி, பாலஸ்தீனத்துக்கு ஒரு அநீதி, ஆம் ஒற்றுக்கொள்கிறேன், அதற்காக பேசுகிறீர்கள். ஏன் நைஜீரியாவுக்காக பேசவில்லை? நைஜீரியாவில் இருக்கிற கிறிஸ்தவர்களுடைய உயிர்களுக்கு அவ்வளவு கேவலமாய் போய்விட்டதா? அவர்களுக்காக உலக நாடுகளிலே ஐநா சபையிலே ஏன் கண்டன குரல் எழுப்பவில்லை? தமிழ்நாட்டிலே கூட முதலமைச்சர் கூட காசாவுக்காக போராடுகிறார். ஏன் கிறிஸ்துவ நாடாகிய அந்த நைஜீரியாவிலே கிறிஸ்தவர்கள் அதிகமாய் வசிக்கிற பகுதியில் இப்படிப்பட்ட படுகொலை நடக்கிறதே, ஏன் தமிழக அரசு கூட அதை கண்டிக்கவில்லை? இதை சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக நாங்கள் வன்மையாய் கண்டிக்கிறோம். கிறிஸ்தவர்களுக்கு ஒரு அநீதியா, ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதியா? அநீதியாக இந்த தேசத்திலே கிறிஸ்தவர்கள் அடிக்கப்படுகிறார்களே, கிறிஸ்தவர்கள் துன்பப்படுத்தப்படுகிறார்களே, இது ஒரு ஜெனசைடு, ஒரு இனப்படுகொலையா? இது ஏன் எடுத்துக் கொள்ளப்படவில்லை? 1,00,000 பேர் ஒரு கிறிஸ்துவர் கொலை செய்யப்பட்டால் ஒரு இனம் அழிக்கப்படுகிறதே, அதை குறித்து உங்களுக்கு கவலை இல்லையா? இங்க இருக்கிற கிறிஸ்துவ தலைவர்களுக்கு கவலை இல்லையா? எண்ணி பாருங்கள், எத்தனை கொடூரமான இந்த செய்தி, நெஞ்சு பொறுக்கிறதில்லை. எவ்வளவு மோசமாக அனுதினமும் அனுதினமும் இப்படிப்பட்ட செய்திகளும் தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. ஊழியம் நடந்து கொண்டிருக்கும் போது, திருச்சபை நடந்து கொண்டிருக்கும் போது கூட்டம் கூட்டமாக வந்து திருச்சபை மக்களுக்கு முன்பாக, கணவனுக்கு முன்பாக மனைவி அந்த திருச்சபையில் இருக்கிற பாதிரியாரை வைத்து 30-40 பேரை ஒன்றாக சுடுகிறார். காட்டுமிராண்டித்தனமான மனித குலத்திற்கு எதிரான செயல், மனிதாபிமானம் இல்லாமல் வன்முறை செயலாக இது இருக்கிறது அல்லவா? நாம் எல்லாம் அனைவரும் மிக கடுமையாக இதற்காக கண்டன குரல் எழுப்ப வேண்டும். இதற்காக நாம் செபிக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் இன்றிலிருந்து உங்கள் ஜெபத்திலே நைஜீரியாவை நினைத்துக் கொள்ளுங்கள். அங்கு ஒரு சமாதானமும் சாந்தியும் உருவாக வேண்டும். இப்படிப்பட்ட இந்த Boko Haram போன்ற இயக்கங்கள் தடை செய்யப்பட வேண்டும். அந்த தலைவர்கள் எல்லாம் தண்டிக்கப்பட வேண்டும். எங்கு நடந்தாலும் அநீதி அநீதிதான். ஆகவே இந்த காணொலியை பார்க்கிற நீங்கள் இதற்காக நீங்கள் செபியுங்கள், இதை மற்றவர்களுக்கு பகிருங்கள், மற்றவர்களுக்கு இதற்கு சமாதானம் விரும்புங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். நாங்கள் கமெண்ட்ஸ் எதிர்பார்க்கிறோம் உங்களிடத்திலிருந்து. எங்களுடைய இந்த சேனல் கிறிஸ்துவுக்கு அரசியல், கிறிஸ்துவுக்கான காரியங்களை அதிகமாகி வெளியே கொண்டு வர வேண்டும். உலகத்திலே எந்த இடங்களிலே கிறிஸ்துவர்கள் பாதிக்கப்பட்டாலும் கிறிஸ்துவுக்கு குரல் கொடுக்க ஒரு குரல் வேண்டும். அதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதற்காகத்தான் வன்மையாக நாங்கள் பல காரியங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நைஜீரியா நாட்டில் நடந்த மனித ஈனச் செயல், இதிலே எந்த மதத்தையும் பிரிக்க பார்க்கவில்லை. ஏனென்றால் இந்த கொடுங்கோலர்கள், இந்த இரண்டு குழுக்களும் அங்க இருக்கிற 2000க்கு மேலான நல்ல இஸ்லாமியர்களை கூட கொலை செய்திருக்கிறார்கள்.
இவர்கள் கிறிஸ்தவர்களை மட்டும் கொலை செய்தால் என்று நான் சொல்லவில்லை, அங்கு வாழ்கிற நல்ல முஸ்லிம்களையும் இவர் படுகொலை செய்திருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள் அழிக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட தீவிரவாத இயக்கங்களிலிருந்து உண்மையான மக்களை அரசு பாதுகாக்க வேண்டும். அதற்காக நாம் எல்லாம் ஒன்றுபட்டு நின்று குரல் கொடுக்க வேண்டும். இதை பார்க்கிற நீங்கள் உங்களுடைய எண்ண ஓட்டங்களை எங்களுக்கு பதிவு செய்யுங்கள். எங்களுக்கு இதை குறித்து உங்களுடைய கருத்துக்களை, மேன்மையான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். இன்னும் தகவல்கள் வேண்டுவோர் எங்களிடத்துல கேளுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய மனநிலை என்ன, இன்னும் இது எப்படிப்பட்ட செய்திகளை எங்களிடத்துல இருந்து எதிர்பார்க்குறீங்க, காணொலி எதிர்ப்பு எல்லாத்தையும் சொல்லுங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இதை எங்களை உற்சாகப்படுத்துங்க. நான் கடந்த வீடியோவில் கூட சொன்னேன், 45,000 மேல் வைத்திருந்த எங்களுடைய அந்த சப்ஸ்கிரிப்ஷனை வன்மையாக இந்த RSS கூட்டம் மற்ற ஆட்கள் எங்களுக்கு விரோதமாய் கிறிஸ்துவர்களுக்காக பேசுகிறார்கள், கிறிஸ்துவர்களுக்காக ஒரு சேனல் நடத்துகிறார்கள் என்ற காரணத்தினாலே அதை ஹைக்கப் செய்யப்பட்டு சேனலை முற்றுமாய் தடை செய்யப்பட்டு நாங்கள் அந்த சேனல் SMNK TV என்ற சேனல் இழந்து போனோம். இன்று மறுபடியும் குரல் கொடுக்க ஒரு சேனலை உருவாக்கி இருக்கிறோம். 10,000 பேர் மேல் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருக்கீங்க. ரொம்ப உங்க சப்ஸ்கிரைப் செய்த அத்தனை பேருக்கும் நன்றி. தொடர்ந்து உங்களுடைய பெருவாரியான ஆதரவை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எங்களை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க, உற்சாகப்படுத்துங்க. இன்னும் அநேக காணொளிகளை நாங்கள் கொண்டு வர அது எங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். நன்றி, வணக்கம்.